الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டுகிறது, நன்மை சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டுகிறது. ஒரு மூமினுடைய ஈமான் என்பது உண்மையை அடிப்படையாக கொண்டது. ஒரு மூமினுடைய ஈமான் சரியாக இருக்குமேயானால் உண்மையோடு தொடர்புடையவர்களாகவே நாம் ஆகிவிடுவோம் என்ற கருத்தில் சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்து ஒரு வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். செல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் முஆதே என்று அழைக்கிறார்கள். அப்போ முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே சொல்லுங்க, நீங்க கட்டளை இடுங்கள், நான் காத்திருக்கிறேன் என்று சொல்றாங்க. இதே மாதிரி மூணு வாட்டி அழைக்கிறாங்க, மூணு வாட்டியும் இதே மாதிரி தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் தூதர் அவங்க சொல்றாங்க, முஆதே, தன் உள்ளத்திலிருந்து உண்மையான எண்ணத்துடன் வணங்கி வழிபாடுக்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது அல்லாஹ்வின் தூதராவார்கள் என்றும் உறுதியாக நம்பும் எவரையும் அல்லாஹ் நரகத்திற்கு அனுப்ப மாட்டான் என்று சொல்றாங்க. முஆத் ரலியல்லாஹு அவங்க அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. அல்லாஹ்வின் தூதரே, எந்த இவ்வளவு நான் ரொம்ப சிம்பிளா இருக்கு, அல்லாஹ்வை உண்மையா வணங்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றணும் ஏற்றிருக்கணும். இப்படி ஒருவர் நடந்தார் என்று சொன்னால் அவரை அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்ப மாட்டான், அவர் சொர்க்கத்துக்கு அனுப்புவான்னு அர்த்தம். இப்போ இதை எவ்வளோ பெரிய நற்செய்தியை எங்க சொல்றீங்க, இதை வந்து நான் மக்களுக்கு சொல்லிவிட்டு விடட்டுமா? எல்லா மக்களுக்கும் சொன்னால் அவங்க வந்து ரொம்ப ஆனந்தமாக இதை எடுத்துக்கொள்வார்களே, ரொம்ப ஒரு மிகப்பெரிய நற்செய்தியாக எடுத்துக்கொள்கிறார்களே, மக்களுக்கு நான் இதை சொல்லவா என்று கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, வேண்டாம், அவர்கள் நற்செயல்கள் செய்யட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது வந்து அல்லாஹ் வந்து வேதனை செய்ய மாட்டான், நிச்சயமாக சொர்க்கத்துக்கு தான் அனுப்புவான். இருந்தாலும் அவர்களுடைய நற்செயல் மூலமாக மறுமையுடைய நற்பலனை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு சொல்றாங்க. அந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரொம்ப நாளாக இதை வெளியே சொல்லவே இல்லை. அல்லாஹ்வின் தூதர் இப்படி ஒரு செய்தியை சொன்னாங்கன்னு சொல்லி வெளியே சொல்லாம இருந்தாங்க. கடைசியில அவர்களுக்கு மரணம் நெருங்கின வேளையில கல்வியை மறுத்த குற்றத்துக்கு ஆளாகி விடுவோமோ, இது அல்லாஹ்வின் தூதரிடம் கிடைச்ச மிகப்பெரிய கல்வி தானே, இந்த குற்றத்துக்கு ஆளாகக்கூடாது என்பதற்காக கடைசி காலத்துல இதை சொன்னாங்கங்கிற அந்த செய்தியை நம்ம பார்க்கணும். ஏன்னு சொன்னா அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என்னிடமிருந்து ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதை பிறருக்கு எடுத்து சொல்றாங்க, சொல்லிவிடுங்கள். ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா செய்தியுமே மூமின்களுக்கு மிகப்பெரிய ஒரு கல்வி அறிவு என்ற அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் அதை சொல்றாங்க. அப்ப இந்த குற்றத்துக்கு ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக தனது கடைசி காலத்துல இந்த செய்தியை மக்களுக்கு அவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் ஹஜ்ருன் ஹைர் மம்னூன். இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு முடிவில்லாத கூலி உண்டு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நல்லறங்களையும் செய்ய சொல்லக்கூடிய ஒரு நிலைமை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இறை நம்பிக்கை கொண்டவரே, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு நாளை எதை முற்படுத்துகிறோம் என்பதை எண்ணி பார்க்கட்டும். மறுமைக்காக நீங்கள் எதை முற்படுத்துகிறீர்கள்? எதை முற்படுத்துவோம்? நல்லறங்களை தானே. தர்ம தான தர்மங்களை மக்களுக்கு செய்யும் நல்ல விஷயங்களை முற்படுத்தணும். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்வதை அல்லாஹ் பார்ப்பவன், நன்கறிந்தவன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். யகூலூன யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, எனது வாழ்வுக்காக மறுமை வாழ்வுக்காக நல்லறங்களை நான் முற்படுத்தியிருக்க வேண்டுமே என்று சொல்லி மனிதன் சொல்வதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அப்போ உண்மையான நம்பிக்கையுடன் அல்லாஹ்வின் தூதரை உண்மையான அடிப்படையில் ஏற்று நல்லறங்கள் செய்பவர்களுக்கு மறுமையில் முடிவில்லாத அந்த கூலி என்பது இருக்கிறது என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமது எண்ணமும் செயலும் நமது செயலின் வெளிப்பாடு எல்லாமே உண்மையின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த செய்திகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே முஆது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னாங்க, அடியார்கள் மீது அல்லாஹ்வுக்குள்ள உரிமை என்ன தெரியுமா என்று கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு என்ன தெரியும், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அறிவார்கள் என்று அந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனை வணங்குவதும் அவனுக்கு எதையும் இணை கற்ப இணை கற்பிக்காமல் இருப்பதும் தான், அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை கற்பித்து விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதை செய்துவிட்டால் அவர்களுக்கு அல்லாஹ்வின் மீது உள்ள உரிமை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு எது தெரியுமா அந்த கடமையாகுது, ஒப்பந்தமாகுது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு அவருடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று சொல்லி அந்த முஆத் அவர்கள் சொல்றாங்க. அவர்களை மறுமையில் வேதனை செய்யாமல் இருப்பதுதான். அப்ப அல்லாஹை மட்டும் வணங்கக்கூடிய அந்த உண்மையாளர்களுக்கு மறுமையில் வேதனை என்பது இருக்காது. அது அல்லாஹ் மீது உள்ள கடமை என்கின்ற அந்த செய்தியை அல்லாஹ்வின் தூதர் சொன்னதாக இந்த செய்திகளை நம்ம பார்க்கிறோம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டு நன்றி செலுத்தினால் உங்களை தண்டித்து அல்லாஹ் என்ன செய்ய போகிறான்? அல்லாஹை மட்டும் உண்மையாக நீங்கள் வணங்குகிறீர்கள், அவனுக்கு நன்றி உடையவர்களாக நீங்கள் இருக்கும்போது உங்களை தண்டிக்கணும்னு அல்லாஹுக்கு என்ன எது விருப்பமா? அதனால ஒரு விருப்பமும் கிடையாது. அல்லாஹ் அப்படி தண்டிக்க மாட்டான். அல்லாஹ் நன்றி பாராட்டுபவன். காலல்லாஹி சாக்கிரன் அலிமா, அல்லாஹ் நன்றி பாராட்டுபவனாகவும் நன்றி நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இறை நம்பிக்கை கொண்டவர்களை மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் வந்து நுழைப்பான். எதன் காரணமாக என்று சொன்னால் அவர்களுடைய உண்மையின் காரணமாகத்தான். அப்ப அடிப்படையாக நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த விஷயம் என்னன்னு சொன்னா உண்மை. அல்லாஹை வணங்குவதிலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய செயல்களை நாம் ஏற்று நடப்பதிலிருந்தும் மக்களுக்கு தொண்டாற்றுவதிலும் கூட ஒரு உண்மை என்பது இருக்க வேண்டும். உண்மை இல்லை என்று சொன்னால் நம்ம மறுமையில் மிகப்பெரிய நஷ்டமாக அதை மாறிவிடும் என்பதை கவனித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான்கு பண்புகள் எவனிடம் உள்ளனவோ அவன் வடிகட்டிய முனாஃபிக்காவான். அவற்றில் ஏதேனும் ஒன்று யாரிடம் இருந்தால் அதை அவன் விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்றாங்க. அந்த நாலு என்ன நம்ம சொல்றோம், அது நம்மகிட்ட இருக்குதான் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம். ஏன்னா நமக்கு அந்த பண்பு இருந்துடக்கூடாதுல்ல. மறுமையில் நம்ம வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பண்பு நமக்கு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நம்பினால் துரோகம் செய்வான். அவனை ஒருத்தன் நம்பிட்டான்னு சொன்னா அந்த நம்பிக்கைக்கு அடையாளமாக நம்ம நம்மளை ஒருத்தர் நம்புறான், நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைக்கிறான், எந்த விஷயமாக கூட இருக்கும், நம்பித்தானே ஒப்படைக்கிறான். அந்த நம்பிக்கைக்கு நம்ம துரோகம் இழைக்கலாமா?
இவன் துரோகம் மனிதர்கள் இழைத்ததாக இவன் நினைக்கிறான். அவன் விஷயத்தில் அல்லாஹ் வந்து தீமையை பதிவு செய்கிறான். மறுமையில் அதோடைய ரிஃப்ளெக்ஷன் வெளிப்படும். அப்ப மனிதர்கள் ஒரு விஷயத்தை நம்பி ஒப்படைப்பார்கள் என்று சொன்னால், அதுக்கு துரோகம் செய்தார்கள் என்று சொன்னால் அது நயவஞ்சகனுடைய அடையாளமாக இருக்கிறது. பேசினால் பொய்யத்தான் பேசுவான், உண்மை பேச மாட்டான். அப்ப உண்மை பேசுறது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் வழங்கதா இல்லையா? மறுமையில் நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், முனாஃபிக் தன்மையிலிருந்து நம்மளை வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு விஷயமும் உண்மையான முஸ்லீம் என்கின்ற அடையாளத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் உண்மை பேசுவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒப்பந்தம் செய்தால் அதை அவன் மீறுவான். ஒரு அக்ரிமெண்ட் போடுவான், அந்த அக்ரிமெண்ட்டை மீறக்கூடியவனாக இருப்பான். விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான். ஒரு டாபிக்காக விவாதம் நடக்கும், அந்த டாபிக்கை அவன் அக்செப்ட் பண்ண மாட்டான். எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டான், சரியான சான்றுகளை கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணாம வேற வேற காரணங்கள் சொல்றது, விவாதங்களை வந்து முடித்து வேற வேற மாதிரியாக பேசி அதை வம்புக்கு இருக்கு மாதிரி சண்டையாக ஆக்கி ஒரு லெவலுக்கே வரமாட்டான், ஒரு ஒரு நீளமான இடத்துக்கே வரமாட்டான். விவாதம் புரிந்தால் நேர்மை தன்மையில் பேசக்கூடியவனாக இருப்பான். இந்த நான்கு குணங்களும் ஒருவன்ட இருக்குமே ஆனால் அவன் முனாஃபிக் தன்மை என்பது ஒட்டிவிட்டது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். உண்மை வந்து எல்லா நேரத்திலும் நம்மோடு உரசி கொண்டே இருக்க வேண்டும். பொய் நம்மளை விட்டு அது வந்து அகன்று போகக்கூடியதாக இருக்க வேண்டும். பொய்யோடு நம்ம எந்த நிலையிலையும் நம்ம உறவாடி விடக்கூடாது என்பதை தான் இந்த செய்திகள் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதுல வந்து பாருங்க, இப்ப வந்து நம்ம உலகத்துல சில விஷயங்களை பார்க்கிறோம், அதுக்கு ஆசைப்படுகிறோம். தங்கம் மலை மாதிரி இருந்தா நமக்கு நல்லா இருக்குமே. ஏன்னா தங்கத்தோடைய மதிப்பு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். வெள்ளியுடைய குவியல்கள் நம்மகிட்ட இருந்தா நல்லா இருக்குமே, பெரிய விளை நிலங்கள் நல்லா இருந்தா நல்லா இருக்குமே, நல்ல நல்ல வாகனங்கள் இருந்தா நல்லா இருக்குமே. இதோடைய மதிப்புக்காகத்தானே இதை நம்ம வந்து விரும்புகிறோம். இதுல ஒரு அனுபவம் இருக்கிறது, ஒரு மதிப்பு இருக்கிறது, ஒரு அதிகாரம் இருந்தா நல்லா இருக்குமே, ஒரு பவர் இருந்தா நல்லா இருக்குமே. இதெல்லாம் நம்ம எதுக்கு விரும்புகிறோம்? அதோடைய மதிப்புக்காகத்தான் விரும்புகிறோம். ஒரு கோழி கிட்ட போய் தங்கத்தை போடுறோம், ஒரு அரிசியை போடுறோம். எதை வந்து கோழி சாப்பிடும்? அரிசியை தான் சாப்பிடும். தங்கத்தை சாப்பிடுமா? வைரத்தை சாப்பிடுமா? அரிசியை தான் சாப்பிடும். ஏன்? அந்த தங்கத்துடைய மதிப்போ அந்த வைரத்துடைய மதிப்போ அதுக்கு தெரிவதில்லை. அந்த அரிசியுடைய மதிப்பு தான் தெரியுது, தனக்கு உணவு என்று தெரிகிறது. அந்த அடிப்படையில் அந்த கோழி என்பது அரிசி சாப்பிடுகிறது. இதே மாதிரி நம்மிடம் உள்ள உயர்வு விலை உயர்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம விரும்புகிறோம். அது விரும்பினா மட்டும் பத்தா பத்தாதுன்னு சொல்லி அளவுக்கு மீறி அதன் மீது ஆசைப்படுகிறோம். அந்த ஆசை நம்மை வந்து எதை பக்கம் அழைத்து செல்கிறது என்று கேட்டால், அநீதி இழைக்கக்கூடிய அளவுக்கு, உண்மையை மறுத்து பேசக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் அதுல நம்ம செலுத்த வேண்டும், அடையாளப்படுத்த வேண்டும், நம்ம உலகத்துல மிகப்பெரிய ஒரு மதிப்பு பெற வேண்டும் என்பதற்காக இந்த பொருட்கள் மீது நம்ம ஆசைப்படுகிறோம். இதெல்லாம் மதிப்பே இல்லை அப்படின்னு சொன்னா இதுக்கு ஆசைப்படுவோமா? இதெல்லாம் மதிப்பே இல்லை. மிகப்பெரிய தங்கம் வச்சிருக்கிய, அதுக்கு எந்த விதமான மதிப்பு இல்லைன்னு சொன்னா அதுக்கு ஆசைப்படுவோமா? இப்படி ஒரு நாள் நமக்கு வர இருக்கிறது. இது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. மறுமையில மிக மிகப்பெரிய ஒரு தங்க மலையே கொண்டு கொடுத்து, என் மனைவி என் மக்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்து, எனக்கு எதெல்லாம் விருப்பமானதாக இருக்கிறதோ இதை எல்லாமே நான் கொடுத்து எனக்கு அந்த சொர்க்கம் வேணும், நரக நெருப்பிலிருந்து என்னை காப்பாற்ற அல்லாஹ் எனக்கு பரிகாரமான இதெல்லாம் தரேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா? மதிப்பு கிடையாது. அங்க அங்க எதுக்குதான் மதிப்பு? உங்களுடைய நல்லறங்களுக்கு தான் மதிப்பு. யகூலூன யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, நான் எனது மறுமை வாழ்க்கைக்காக நல்லறங்களை நான் உற்பத்தி இருக்க கூடாதா அப்படின்னா மனிதன் மறுமையில புலம்பக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இந்த உலகத்துல ஏமாற்றும் வாழ்க்கை தான் இது, பெரிய ஒரு நல்ல வாழ்க்கையெல்லாம் கிடையாது. இதை வந்து நமக்கு கண்ணுக்கு நேரா நம்ம உண்மை நினைச்சு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது மறுமையோடு ஒப்பிடும் போது அது பொய்த்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. மறுமைதான் உண்மையும் நிலையானதுமாகும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த மறுமை வாழ்க்கையில ஒரு விஷய ஒரு சில விஷயங்களை மூமின்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது வந்து ஒரு உதாரணமாக சொல்றாங்க. இப்ப நேரம் முடிஞ்சிட்டதுனால இதோடைய தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த உதாரணம் வந்து நம்ம அந்த உதாரணத்துல இருக்கிறோமா? மறுமை வாழ்க்கையை இது வந்து வெற்றி பெற செய்யுமா? இப்ப இந்த உலக வாழ்க்கையில நம்ம இந்த மாதிரி நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால் மறுமை வாழ்க்கை நமக்கு பலன் அளிக்குமா? ஏன் சொன்னா நம்ம ரமலானுடைய நன்மையை எதிர்பார்த்து உறுதியான நம்பிக்கையுடன் நின்று வணங்குறோம். அல்லாஹ்விடம் மறுமை வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும், அதே மாதிரி அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும், இதெல்லாம் ஆசைப்படுகிறோம். நம்ம அதை ஆசைப்படக்கூடிய நமக்கு மறுமை வாழ்க்கைக்கு வெற்றி தரக்கூடிய சில செயல்களில் நாம் சரியாக இருக்கிறோமா என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.